மீனராசிக்காரவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக வந்து கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் மீனராசிக்காரவங்க அதிகமாகவே அனுபவிச்சிருக்கீங்க. மீனராசிக்காரவங்க போர்க்குணம் கொண்டவங்க. ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த செயல்களில் எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்க கிட்ட தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குன்னா உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. இவங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரவங்க. வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் இரவு நேரத்தில் தூங்க பார்ப்பீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்சதும் புதுசாக ஒரு கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டுமே இந்த நிலைமைன்னு மீனராசிக்காரவங்க சொல்லிட்டு இருக்கீங்க. மீனராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் வந்து சூழ்நிலைகள் உங்களை தேடி பிரச்சனைகள் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. மீனராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புது ஒரு பிரச்சனை தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மீனராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க. தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு இருக்கிறேன், உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிகிட்டு போயிருந்து இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்கும் அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி செய்கிறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க.
நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மீனராசிக்காரவங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுக்கு முழுவதுமே மாறப்போகுது. அதாவது ஜூலை 8ஆம் தேதி பிறகு சதுர் கிரக சொல்லக்கூடிய உங்களுடைய சொந்த மீன ராசியில் பார்த்திங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. அதாவது சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இந்த 5 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து மீனராசிக்காரவங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய மாதங்கள் அப்படிங்கிறது இருக்குது. பலன்கள், ஒரு பயிற்சி பலன்கள் முழுமையாகவே கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல இதுவுமே நடக்கலைன்னு ராசிக்காரவங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது முழுவதுமே மாறப்போகுது. குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதாரம் சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் எதுவுமே கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிறத வச்சு வேலைக்கு 10,000 5,000 சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியான நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்புக்கு ட்ரை பண்ணாலும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. ரொம்ப நாட்களாக வந்து கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து வாய்தா மேலே வாய்தா வாங்கி இருக்கிறவங்க விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வந்து சேரும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்கும். இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும், அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே தேடி வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகம் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி, இனி அவங்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமே இருக்காது. கேது பகவான் மூலமாக மட்டும் கணவன் மனைவி சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்தீங்க. கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறத நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் சலுகை எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப மனவேதனை இருக்கும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைச்சது எல்லாமே தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம், வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகள்கிட்ட இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமே விலகும். புதிய நண்பர்கள், தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் இதெல்லாம் சரியாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவீங்க. முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் இருந்த தடைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் திருமணம் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா இது குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து திருமணம் லேட்டாக இருக்கும். ஆனால் ஆண்களுக்கு 30, 35, 37 அந்த வயசுலேயும் சரியான வரன் அமையாமல் இருக்கும். ஆனால் இனிமேட்டு ஒரு வரன் அப்படிங்கிறது நல்ல ஒரு வரனாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நிச்சயமாக அமையும். இரண்டாவது திருமணம் வந்து பண்ணலாமா வேணாமான்னு குழப்பத்தில் இருப்பீங்க. சொந்தக்காரவங்க தப்பாக நினச்சிருவாங்க, இல்லை ஊருக்காரவங்க தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு நினைப்பீங்க. திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா சூழ்நிலையும் இப்போ இருக்க காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டை சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்க மீனராசிக்காரவங்க மேரேஜ் ஆகி 3 வருஷம் 4 வருஷம் ஆகுது, ஹாஸ்பிட்டல் நிறையா போயிட்டோம், போகாத கோவில் இல்லை, இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு விரைவில் இந்த 2025 முடியறதுக்குள்ளே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். மனைவியெல்லாம் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக பிரிந்தவர்கள்லாம் சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமாக தோல்வியை சந்தித்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா 12 ராசிகள்லையே மீன ராசிக்காரவங்க தான் லவ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ, லவ் வந்து பிரேக்கப் ஆகிடும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது வந்து அதற்கு தடையாக இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு கூட அதிகமாகவே உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் செய்யக்கூடிய காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உள்ள பெயரையும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு பார்த்திங்கன்னா படிப்பிற்காகவும் வேலை விஷயம், தொழில் விஷயமாக வந்து வெளியூர் வெளிநாடு செல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கிரகப்பிரவேசம் நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க போகிறீங்க. அந்த முயற்சி மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் இரட்டிப்பாக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதுமாகவே மறைய போகுது. கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமே முடிய வரப்போகுது. ஏன்னா முன்னேற்றம் இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனை, கடன் பிரச்சனை இருந்திருக்கும். 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் இந்த மாதிரி இருப்பாங்க. மீன ராசிக்காரவங்க கண்டிப்பாக கடன்கிறது இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால இந்த 2025 முடிஞ்சு 2026 பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. சொந்தக்காரவங்க நண்பர்களே பார்த்திங்கன்னா என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு வன்மத்தை செலுத்த போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமாக வந்து உங்கள் வாழ்க்கையிலே வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களும் சொந்தக்காரவங்க துரோகிகளாகவும் எதிரிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கக்கூடியது. வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் எல்லாம் எதையுமே யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையோடு இருக்கக்கூடியது மீனராசிக்காரவங்க ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களை நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது அழிச்சிடணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்பவுமே நல்லதுங்க.